வணக்கம்ங்க. ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகள் மாற்றிக்கலான்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி போகிறதுக்கான சந்தர்ப்பம் அமையுதோ அந்த அன்னைக்கு இருக்கிற கன்றுகளை கேட்டுட்டு உங்களுக்கு அதுக்கு பிடிச்ச மாதிரி கன்றுகள் இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா நேரில் போய் பார்த்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் கொடுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்தது நம்ம வந்து நீங்கள் உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா இரண்டு மாதம் கழித்து முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. நல்ல தெளிவான பெருங்கூட்டு காங்கேய மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள்ங்க. ஒரு கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம்ங்க. ஒரு கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டு ஆறு மாதம்ங்க. இந்த ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு கன்றுமே நல்ல கூர்வாரான முக அமைப்புலையும் கொம்பு அமைப்புலையும் இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல பெருங்கூட்டான காங்கேய மாட்டுக்கு பிறந்த குவாலிட்டியான கிடாரி கன்றுகள்ங்க. இன்றைக்கி நம்ம காங்கேயம் கன்றுகள் வாங்கி வளர்க்குறதுக்கு நம்ம ஒரு முயற்சி எடுக்கலை அப்படின்னா ஒரு இரண்டு வருடங்கள் கழித்து நம்ம வந்து ஒரு தேவைக்கு காங்கேய மாடு வாங்கணும்னு நினச்சா மாடுகள் இருக்கிறதே மாடுகளே இருக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க படிப்படியாக. அதனால் நல்ல கன்றுகள் முடிந்த வரைக்கும் நம்ம வாங்கிட்டு வந்து பதிவுகளாக கொண்டு வர்றோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் முடிவெடுங்க. ஒரு கண்ணுக்கு ஏழு டு எட்டு மாதம், ஒரு கண்ணுக்கு அஞ்சு டு ஆறு மாதம் வயது. இரண்டுமே நல்ல பெருங்கூட்டு மாடுகளுக்கு பிறந்த கிடாரி கன்றுகள். ஜோடி கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர் கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு டு ஆறு மாதம் இருக்குங்க. இளங்கன்று தானுங்க. தாய் மாட்டிலேருந்து பிரித்தாச்சு. தவிடு வச்சு நம்ம பழக்கிக்கலாம். உங்களுக்கு கிரு கன்று கிடாரி கன்று வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறஞ்சு ஒரு பதினோரு லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. தரமான ஒரு கிர் கிடாரி கன்று, சுழி சுத்தம், விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. தவிடு பனைஞ்சு வச்சு ப வளர்க்க வளர்த்தா போதுங்க. பால் வந்து வேறு மாட்டில் ஊட்டுறதுக்கு வாய்ப்பு குறைவு. நீங்கள் ஊட்ட வச்சு ஏதாவது கலப்பின மாடு இருந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஊட்ட வைக்கலான்னா நீங்கள் தாராளமாக ஊட்ட வைக்கலாம். தவிடு வந்து பார்த்திங்கன்னா மரச்சிக்கல் ஆட்டின கடலை புண்ணாக்கை வந்து ஊற வச்சு ஒரு இரநூறு கிராம் ஊற வைங்க முதல் நாள் இரவு. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்கில் கொஞ்சமாக தவிடு, கொஞ்சம் நாட்டு சக்கரை, கல்லுப்பு வந்து ஒரு இருபது கிராம் போட்டு கொல கொலன்னு பிணைஞ்சு வச்சிங்கன்னா அந்த வாசத்துக்கு நல்லா சாப்பிட்டு பழகிக்கும். பக்கத்துலேயே ஒரு தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சுருங்க, அது போதுமானதுங்க. கிர் கிடாரி கன்று, வயது ஐந்து மாதங்கள், விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளை கன்றுகள் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான கன்று. வயசு ஏழு மாதம், விற்பனை விலை பதிமூணாயிரம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுத்துருக்குது. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு மாற்றி பாதுகாப்பாக ஏற்றி அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகையிலையும் அனுப்பி கொடுக்குறோம். என்ன தேவைக்காக வாங்குறீங்களோ அதற்கான மதிப்பு கூட்டல் செஞ்சு விற்பனை செய்ய செய்யணும்னு நினைக்கும் போது அதற்கான டைம் பார்த்து விற்பனை செய்யணுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழாவில் நீங்கள் கொண்டு வந்து விற்பனை செய்யலாம். அந்தியூர் குருநாத சுவாமி கோவில் தேர் திருவிழாவில் விற்பனை செய்யலாமுங்க. சேலம் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா காளிப்பட்டி தேர் திருவிழா நடைபெறும். அங்கே நீங்கள் கொண்டு வந்து விற்பனை பண்ணலாம். மதிப்பு கூட்டல் பண்ணி எதுக்காக வாங்குகிறோமோ முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி அடர் தீவனம் வச்சு அதை அதுக்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்து விற்பனை செய்யும் போது நமக்கான தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்கும். ஏழு மாதமான மயிலை காளை கன்று, விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து ஆறு டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. தாடையில் மட்டும் ரெண்டு வெள்ளை மறை ரெண்டு பக்கம் தெரியுங்க. மற்ற எந்த இடத்துலையும் வந்து மறையோ வெள்ளை புள்ளியோ இல்லை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய் மாடு நல்லா கறக்கூடிய மாடு, தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று, தாடையில் மட்டும் வெள்ளை மறை இருக்குது. மற்றபடி காது உள்மடல் கருப்புங்க, மேல்நாக்கு கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு. தெளிவான ஒரு கன்று. லோ பட்ஜெட்டில் கன்று வேணும், காராம்பசு கன்று வேணும்னா இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி கன்றுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் யூடியூப்பில் பார்த்தாலும் மறக்காமல் நம்ம பேஜையும் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆறுலேருந்து ஒன்பது பதிவுகள் வரைக்கும் போடுறோங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவாக போட்டுட்ருக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும். ஜாயிண்ட் வாடகையில் நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொண்டு வந்து இறக்கி கொடுக்குறோங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான பன்னெண்டு மாதமான காங்கேயம் காளை கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறை பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூறுங்க. கன்று நல்ல சூட்டிப்பான காளை கன்றுங்க. நெத்தியில் மட்டும் கொஞ்சம் பிள்ளை நிறம் இருக்கும். வயசு பன்னெண்டு மாதம். நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த தெளிவான ஒரு காளை கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கனாலும், நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்குறீங்கனாலும் பாருங்கள். கண்ணில் சுழியில் தப்பு இருந்து குறைப்பழுது இல்லை எட்டு பல்லில் ஏதாவது குறைபாடு இருந்தால் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்துட்டு இந்த கண்ணுக்கு பதிலாக இன்னொரு கன்று மாற்றிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நேரில் வந்து பிடிச்ச மாடுகள் கன்றுகளுக்கு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பன்னெண்டு மாதமான காங்கேயம் மயிலை காளை கன்று, நெத்தியில் மட்டும் அந்த பிள்ளை நிறம் இருக்கும். நல்ல கூர்வரான மாடாக வந்து சேரும். விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.